என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணன் தங்க ஆகிப்பட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, புகுந்த இடம் பிறந்த இடம் ஆகுமா? அண்ணே.
தங்கச்சி என்னம்மா ஆச்சு சொல்லுமா, ஏன் இப்படி அழுகிற?
ஐயோ என் புள்ள என்ன கஷ்டத்துல வந்திருக்குன்னு தெரியலையே, இப்படி அழுகுதே.
என்ன ஆச்சுமா? என்ன இருந்தாலும் அந்த அண்ணன் கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். சொல்லுமா. தங்கச்சி,
ஐயோ என் புள்ள.
தங்கச்சி, தங்கச்சி என்னம்மா ஆச்சு உனக்கு? இப்படி மயங்கி கிடக்குறியே.
ஏண்டாடே உன் பொண்டாட்டியை பத்தி சொல்ல இல்லைனா ரொம்ப நல்லவன் நல்லவன் சொன்னில்லடா, என் புள்ள இப்படி மயங்கி கிடக்குறான், குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாக்குறா பாருடா, போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுடா.
பங்கஜம் என்ன நின்று பார்த்துட்டே இருக்க? போ, போய் தண்ணி கொண்டு வா வேமா.
சரிங்க, இந்த கொண்டாடி. நம்ம பண்ற வேலையில அன்னைக்கு நல்லா திட்டு வழுகுது, வாங்கட்டும். இவன் அவங்க வீட்டுல இல்லாம இங்க வந்துட்டு மயங்கி வந்துட்டு என்னைய போட்டு பாழா படுத்துறா. சரி, இவன் ஏன் தான் இப்ப வந்தாலோ தெரியல. இனி என்னை போட்டு புளிஞ்சு எடுக்காம போகவே மாட்டான். சரி.
என்ன வீட்டுக்குள்ள ஒரே சத்தமாக கேட்குது? ஒருவேளை அடிதடியில் இறங்கிட்டாங்களோ? ஐயோ பங்கஜாக்கா,
என்னங்க இந்தாங்க தண்ணி.
ஏண்டி என் தங்கச்சி இங்க மயக்கம் போட்டு கிடக்குறான்னு சொல்றேன், நீ இந்தாங்க தண்ணின்னு அலட்சியமாவா குடுக்குற?
என்ன இது? வரையில நல்லா தான் வந்துச்சு, இங்கே வந்து மயக்கம் போட்டு கிடக்குது.
குடடி தண்ணிய.
அட பாவி அண்ணே, இந்த பங்கஜக்கா எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு உழைச்சி கொட்டியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம இப்படி இந்த நடிப்புக்காரிக்காக அவங்கள போட்டு அடிக்கிறாரே. ச்சே, இந்த அண்ணன் இப்படி இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. பாவம் பங்கஜக்கா மூஞ்சியே வாடி போச்சு.
இவளையெல்லாம் இன்னும் ரெண்டு போடு போட்டிருந்தாதான் சரிப்பட்டு வரும். என் புள்ள.
இந்த கிளவியை ரெண்டு போடு போட்டால் சரிப்பட்டு வரும்.
அண்ணே.
தங்கச்சி இப்படிமா இருக்க, இப்போ பரவாயில்லையா?
பாவம் பங்கஜாக்கா மனசு உடஞ்சு போயிட்டாங்க.
என்னமாச்சு, ஏன் மயக்கம் போட்டு விழுந்த? அப்படி என்னமாச்சு உனக்கு? தயங்காம இந்த அண்ணன் கிட்ட சொல்லுமா.
அண்ணே, என் மாமியார் நாளைக்கு ஊர்ல இருந்து வரானே. இன்னைக்கு என் புருஷங்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து என்னை அடிக்க வாங்க வைக்கிறானே. அவன் போட்டு அடிக்கிற அடியில என் தோலையே உடைஞ்சு போயிடும் போலயே.
தோலும் உடஞ்சு போயிருமா? பொய்யை கூட ஒரு அளவாக சொல்லணும், இல்லைன்னா இப்படி நாக்கு வளர தான் செய்யும். இதையும் கேட்டுக்கிட்டு அந்த அண்ணன் நிற்கிறாங்க. என்னத்த சொல்ல
என்னது, அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு உன்னைய அடிக்கிறானா? அவனுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது உன்னைய போட்டு மிதிக்கிறதுக்கா? இரு, அவனை என்ன பண்றேன் பாரு.
அண்ணி என்ன இவ்வளோ வேகமா போகுது? ஐயோ,
போச்சு, அது திரும்பி பார்த்துருச்சே, ஓடிட வேண்டியதுதான்.
அங்கே யாரோ நின்ன மாதிரியே இருந்துச்சு.
ச்சே. ஏம்மா நீ ஏம்மா இப்போ அழுதுகிட்டு கிடக்குற? உன் புருஷன் உன்னை போட்டு ரொம்ப அடிச்சுட்டாடாமா, வலிக்குதா உடம்பெல்லாம்? ஏ லூசு அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு என் மாமியாக்காரி வர, அவகிட்ட இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறக்க நம்மளால முடியாது. அதனால தான் ஒரு பொய்யை சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு ஓடியாந்துட்டேன். அடி பொடி லூசு பயப்பில்ல, இதை என்கிட்ட எதுவும் சொல்லியிருக்கலாம்ல. நான் வேற உண்மை நினச்சி மனசெல்லாம் பதறி போச்சு. சரி சரி இரு, அவன் எங்கே உள்ளே போயிருக்கான்? அதான் எனக்கும் ஒன்றும் தெரியல. என்னங்க நில்லுங்க, எங்க போறீங்க?
விடுடி விடுடி. என்ன
என்ன என்னண்ணே இது?
தங்கச்சி, உன்னைய அடிச்சான்ல அவன் ரெண்டு கையை வெட்டி போட்டாதான் என் மனசு ஆறும். விடு என்னைய, விடுடி.
ஐயோ, ஒரு மாசம் டேரா போட்டு பொய்ய சொல்லி சொகுசா வாழலாம்னு ஆசைப்பட்டா என் புருஷன் உசுருக்கே ஆபத்தாயிரும் போலயே.
என்ன இந்த என்ன பொசுக்குன்னு அருவாளை தூக்கிட்டு வந்து நிற்கிறே? எனக்கு தெரிஞ்சு இந்த சுந்தரியால் இந்த குடும்பத்தில் ஒரு கொலை விழுக போகுது, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
என்ன என்ன இருந்தாலும் அவர் என் புருஷனே, உனக்கு மச்சான். அவரை போய் இப்படி பண்ணலாமா நீ? கீழே போடனே முதல்ல.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஆற போறது இல்லம்மா. அவனை வெட்டி போட்டாதான் என் மனசு ஆறும். தள்ளுமா நீ முதல்ல.
என்னங்க லூசு மாதிரி பேசாதீங்க. அவரை வெட்டி போட்டு நீ ஜெயிலுக்கு போக போறீங்களா? நமக்கு ரெண்டு பிள்ளையா இருக்கு தெரியும்ல, கீழே போடுங்க முதல்ல.
ஏய் வாய மூடுடி. என் தங்கச்சியை அடிச்சிருக்கா, உன்னை சும்மா விட சொல்றியா?
போச்சு, இன்னைக்கு சுந்தரி அக்கா புருஷன் அவ்வளவுதான்.
ஐயா வேணாமையா, உன் தங்கச்சி தாலி பிரச்சனையா விட்டுறியா? அம்மா சொல்றேன்ல கீழே போடுங்க, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடித்தடி பிரச்சனையெல்லாம் ஒரு விஷயமே இல்லையா. இப்போ நீ கூட தான் உன் பொண்டாட்டி அடிச்ச, இதுக்காக அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் எப்படா என் தங்கச்சி அடிக்க போச்சுன்னு கத்தியை தூக்கிட்டு வந்தா நல்லாவாயா இருக்கும்? அதே மாதிரி தாயா இதுவும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை அவங்களே பேசி தீர்த்துக்குவாங்க, நம்ம இடையில போக வேணாயா. அந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் இவ எங்கேயே வேணா இருக்கட்டும், சரியா? விடு.
என்னமோ சொல்றம்மா, போய் தொலையுது.
கிளவி என்னத்தையோ பேசி காப்பாத்திருச்சியா. சண்டை முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா நம்மளை கண்டுபிடிச்சி வெட்டினாலும் வெட்டிடுவாங்க. நம்ம ஓடிட வேண்டியது.
அடியே பங்கச்சம், இந்த இடத்தெல்லாம் சரி பண்ணிட்டு தங்கச்சியை கூட்டிட்டு போய் சாப்பாடு குடுடி. பாவம் பசியோட இருப்பா.
ம் சரிங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவரா வந்து கூப்பிடுற வரைக்கும் நீ எங்கே இரு, சரியா?
ம் சரிண்ணே. இவர் தங்கச்சி தங்கச்சின்னு என்னைக்கு ஜெயிலுக்கு போக போறாருன்னு தெரியல. ஷோ.